பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே இருதயத்தின் ஆழத்திலிருந்து உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். இந்த நாள் சாம்பல் புதன்கிழமை, அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக பாடுபட்ட அந்த பாடுகளை நினைத்து அவருடைய ஒவ்வொரு பாடுகளையும் நினைவு கூர்ந்து அவருடைய திருச்சமூகத்தில் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி இன்னமும் நம்முடைய வாழ்க்கையை அவருடைய திருப்பாதத்தில் அர்ப்பணித்து அவருக்காக ஜீவிக்கத்தக்க அந்த நித்தியத்தை நோக்கி இன்னமும் பிரயாணம் பண்ணத்தக்க ஒரு பலனை பெற்றுக் கொள்ளுகிறதான நாட்கள் தான் இந்த லெந்து நாட்கள். தேவனுடைய பிள்ளைகளை, ஒரு விசேஷமான கர்த்தருடைய வார்த்தையை வாசித்து இந்த நாளுக்காக நாம் ஜெபிப்போம். யோவேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் முதலாம் அதிகாரம் பதினாலாவது வசனம். பரிசுத்த உபவாச நாளை நியமியுங்கள், விசேஷித்த ஆசரிப்பை கூறுங்கள், மூப்பரையும் தேசத்தின் எல்லா குடிகளையும் உங்கள் தேவனாகிய கர்த்தரின் ஆலயத்திலே கூடி வரச் செய்து கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவரே கர்த்தருடைய ஜனங்களுக்கு இந்த இடத்துல உற்சாகப்படுத்துகிறார், உபவாச நாளை நியமியுங்கள் என்று சொல்லி. ஆமாங்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில உபவாசம் என்பது ரொம்ப ஒரு வல்லமையான ஒரு அனுபவம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல ஊழியம் பண்ணின பொழுது அவர் தேவாதி தேவனாக ராஜாதி ராஜாவாக இருந்தாலும் அவர் மனுஷனாக இந்த உலகத்தில் ஊழியம் பண்ணினதினாலே அவரும் உபவாசம் எடுத்திருக்கிறார். அவருடைய ஊழியத்தின் ஆரம்ப நாட்களில உபவாசத்தை எடுத்துதான் அதற்கடுத்து அவர் ஊழியங்களை அவர் செய்ய ஆரம்பிக்கிறார். உபவாசம் என்பது சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. உப என்று சொன்னால் அருகாமையில் அல்லது அருகில் என்பது பொருள். வாசம் என்றால் ஜீவிப்பது. உபவாசம் என்று சொன்னால் ஆண்டவருக்கு அருகாமையில ஜீவிப்பது. தேவனுடைய பிள்ளைகளை, பழைய ஏற்பாடு புஸ்தகங்களை நம்ம வாசிப்போமானால் கர்த்தருடைய ஜனங்கள் வித்தியாச வித்தியாசமான அனுபவங்களில உபவாசத்தை பண்ணியிருக்கிறார்கள். வித்தியாச வித்தியாசமான அனுபவங்களில உபவாசத்தை ஆசரித்திருக்கிறார்கள். சாம்பலை போர்த்திக் கொள்வதும் தியாகத்திற்கு அடையாளமாக என்னவெல்லாம் கர்த்தருடைய திருச்சமூகத்தில் தங்களை தாழ்த்தி எந்த அளவுக்கு உபவாசித்து ஜெபிக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு அவங்க ஜெபித்து இருக்கிறாங்க. காரணம், கர்த்தருடைய கருணை பெற்றுக்கொள்ளும்படியாக, கர்த்தருடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, உபவாசம் என்பது சாதாரணமானதல்ல. உபவாசம் என்பது வல்லமை நிறைந்தது, ஆண்டவருக்குள்ள வளரை செய்கிறது. உபவாசம் என்பது உபவாசமும் ஜெபமும் சாதாரணமானதல்ல. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே சொல்லி இருக்கிறார், இந்த ஜாதி பிசாசு ஜெபத்தினால உபவாசத்தினாலுமே ஒழிய வேற எதுனாலும் போகாது என்று சொல்லி. யார் உபவாசிக்கிறார்களோ அவர்கள் அதிகமாக ஜெயசாலிகளாக இருப்பார்கள். யாரு அதிகமாக உபவாசிக்கிறார்களோ அதிகமாக கர்த்தருக்கு அருகாமையில வாழ்கிற ஒரு கர்த்தருடைய பிள்ளைகளாக இருப்பார்கள். யார் அதிகமாக உபவாசிக்கிறார்களோ கர்த்தருடைய ரகசியங்களை புரிந்து கொள்வார்கள். யார் அதிகமாக உபவாசிக்கிறார்களோ ஜெய ஜீவிதத்தின் அனுபவத்தில் தங்கள் வாழ்க்கையை நடத்துகிறவர்களாக இருப்பார்கள். இந்த கால வேளையில இந்த கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாள் சாம்பல் புதன்கிழமை பெரிய வெள்ளிக்கிழமை வரைக்கும் கர்த்தருடைய பாடுகளை நாம நினைவு கூற போகிறோம். உங்களால கூடுமையானால் மத்தியானம் வரைக்கும் உபவாசம் இருங்க, அல்லது வாரத்துல ஒரு நாளைக்காவது ஒரு மத்தியானம் வரைக்கும் உபவாசம் இருங்க. உங்களால முடிந்தால் நாற்பது நாளும் நீங்கள் மத்தியானம் வரைக்கும் அல்லது மாலை வரைக்கும் நீங்கள் உபவாசம் இருங்க. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, உபவாசம் என்பது சாதாரணமானதல்ல. கர்த்தருக்குள் அதிகமாக வளரச் செய்கிறதான ஒரு பெரிய சாதனம் தான் உபவாசம். இஸ்ரேல் ஜனங்கள் எத்தனையோ முறை தங்களை தாங்கள் தாழ்த்தி கர்த்தருடைய திருசமூகத்தில் கர்த்தருடைய அனுகிரகத்திற்காக, கர்த்தருடைய தயவுக்காக, இரக்கத்திற்காக, பாதுகாப்புக்காக ஜெபம் பண்ணி இருக்கிறாங்க. ஆண்டவருடைய கோபமெல்லாம் தணிந்து போய் இஸ்ரேல் ஜனங்கள் மேல மனதுருகினாரே என்று சொன்னால் அவர்களுடைய உபவாசத்தையும் அவர்களுடைய உபவாசத்தையும் அவர்களுடைய தாழ்மையை கண்டு மாத்திரமே. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாட்களில உபவாசத்தோடு இருங்க. ஜெய வீரர்களாக கர்த்தருக்காக எழும்புங்க. சாட்சிகளாக ஆண்டவருக்காக பிரகாசிங்க. இந்த கர்த்தருடைய வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதித்து இந்த நாள் முழுவதும் நடத்துவாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, இந்த கால வேளையில என்னோடு சேர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறேன். இவர்களை ஆசீர்வதிங்க. கர்த்தருடைய மனதுருக்கம் இவர்கள் மேல இறங்கி வரட்டும். ஆண்டவரே, இவர்களை பலப்படுத்தும். தகப்பனே, இவர்களுக்கு நல்ல சுகபல ஜீவனை தாரும். உம்முடைய பாடுகளை நினைவு கூறுகிறதானே இந்த உபவாச நாட்களில உம்முடைய பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் உபவாசத்தோடு அவர்களுடைய ஆவிக்குரிய பிரயாணத்தை நீடிக்க கர்த்தர் அவர்களுக்கு கிருபை தாரும். ஆண்டவருடைய மனதுருக்கம் அவர்கள் மேல இறங்கி வரட்டும். இவர்களுக்கு நல்ல சுகத்தையும் பலனையும் ஜீவனையும் தாங்க, ஆரோக்கியத்தை தாங்க, ஆயுசு நாட்களை தாங்க. இவர்கள் குடும்பங்களை ஆசீர்வதிங்க, கைட்டு செய்கிற வேலைகளை ஆசீர்வதிங்க. ஆண்டவருக்காக இன்னமும் பிரகாசிக்க கர்த்தர் இவர்களுக்கு கிருபை தாங்க. மகிமை கனம் துதி உமக்கே. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.